நடிகை பூனம் பாஜ்வா ஒரு இந்திய நடிகை ஆவார். இவர் ஏப்ரல் 5, 1989ஆம் ஆண்டு பிறந்தவர். தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட திரைப்படங்களில் நடித்தவர். தனது நடிப்பு வாழ்க்கையை 2005இல் தொடங்கினார். இவரது முதல் படம் மொடடி சினிமா ஒரு தெலுங்கு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு பிறகு இவர் பாஸ் என்கின்ற தெலுங்கு படத்திலும் நடித்தார். தன்னுடைய தமிழில் முதல் படமான சேவல் பரத்துடன் நடித்தார். அதன் பிறகு நடிகர் ஜீவாவுடன் தெனாவட்டு மற்றும் கச்சேரி ஆரம்பம் படங்களில் நடித்தார். தெலுங்கு திரைப்படமான மோடடி சினிமாவில் தான் இவர் அறிமுகமானது. அதன் பிறகு நாகார்ஜுனா மற்றும் பாஸ்கர் பருகு ஆகியோருடன் பாஸ் உட்பட தெலுங்கு உட்பட பல படங்களில் தோன்றி நடித்தார். அதன் பிறகு தமிழில் ஹரி இயக்கிய மசாலா திரைப்படமான சேவல் படத்தில் நடித்தார். அதன் பிறகு பிரவீன் திரிபுரியுடன் இணைந்து மம்முட்டி மற்றும் மோகன்லாலுடனும் தோன்றினார். மோகன்லால், திலீப், ஜெயராம், சுராஜ் மொகஞ்சுட்டா, காவ்யா மாதவன் ஆகியோருடன் எமிலி வேடத்தில் மலையாள திரைப்படமான சைனாவிலும் நடித்தார். அப்படத்தை ரஃபி மெக்காடின் அவர்கள் இயக்கியும் இருந்தார். பிறகு வெவ்வேறு தமிழ் படங்களில் நடித்து வந்த பூனம் தற்போது முழுவதுமாகவே மாடலிங் துறையில் இறங்கிவிட்டார். கவர்ச்சியான ஃபோட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை என இன்ஸ்டாவில் பதிவேற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய சில ஃபோட்டோக்கள் தற்போது ரீசண்டாக மிகவும் வைரலாகி வருகிறது. அந்த அளவிற்கு தன்னுடைய முரட்டுத்தனமான கிளாமரான ஃபோட்டோஷூட்டை வெளியிட்டு இளசுகள் மனதில் ஒரு விதமான கிளர்ச்சியை தூண்டி வருகிறார் பூனம் பாஜ்வா அவர்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை.
இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.